நம்ம மனுஷங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெரிட்டரி ஆர் என்னோடய இடம்னு தெரியப்படுத்துறதுக்காக அது ஒரு எல்லைக்கல், வேலிக்கல், compound or whatever it maybe fencing. So இது மூலமாக பார்த்திங்கன்னா ஒரு டெரிட்டரியை வந்து என்ன சொல்ல டிஃப்ரென்ஷியேட் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி அனிமல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா டெரிட்டரி டிஃப்ரென்ஷியேட் பண்ணும். அவங்க அது அதுக்கான இடத்துல வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்காக சென்ட் மார்க்கிங் பண்ணுவாங்க. அதே மாதிரி டைகர் வந்து நான் இருக்க இடத்துல சென்ட் மார்க்கிங் பண்ணியிருக்கு. ஸோ என்னோடய கெஸ் படி இந்த பேம்பு பேச்சஸில் தான் சென்ட் மார்க் பண்ணியிருக்கு. பட் என்ன சொல்ல, எங்கே பண்ணியிருக்குன்னு என்னால் கிளியராக கெஸ் பண்ண முடியலை. Only we can smell the scent mark, right? அது எப்படி ஸ்மெல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரியாணி அரிசி இருக்குல்ல, அதை வந்து அது கொதித்து வரும்போது ஒரு ஸ்மெல் வரும் தெரியுமா, பாயிலிங் டைமில் வந்து. ஸோ அதே ஸ்மெல் தான். Very very strong smell, probably ரொம்பவே ஃப்ரெஷ்ஷானது. ஆனால் பக்மார்க்ஸுக்கு சர்ச் பண்ணி எந்த ஒரு பக்மார்க்ஸும் இல்லை. பட் இங்கே சென்ட் மார்க் பண்ணியிருக்கு.